உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னா, ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஆறு ஐம்பது மணிக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி நடந்து முடியுது. அப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் வக்கர பெயர்ச்சி அடைகிறார். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். கன்னி ராசி, கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல இப்ப சனி பகவான் இருக்கிறார் கும்பத்துல. அப்ப அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதனால் கன்னி ராசிக்காரர்களாப்பட்டது கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல சனி வக்கரகதியிலிருந்து பார்க்கறதுனால அது வந்து பார்க்க போன விரய செலவுகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது கன்னி ராசிக்காரங்களுடைய திறமை. இப்ப வந்து இந்த கல்யாணத்துக்குன்னு நீங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறீங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம எதிர்பாராத சில விரய செலவுகள் வரும். அப்ப அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாத்திக்கணும். அது போக சில விரய செலவுகளை நீங்கள் வந்து தவிர்ப்பதற்கு ஆகாது. அப்ப அதுக்கும் ரெடியா இருந்துக்கோங்க. அப்ப அது போக அந்த குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் வக்ரமாவதால் அந்த குரு பகவானாப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசிவே பார்க்கறதுனால நீங்க வந்து எதற்கும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப வந்து மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்கும், மழை போல் கஷ்டங்கள் வந்தாலும் பனி போல் நீங்கும். அப்ப கன்னிராசிக்காரர்களாப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல நிலைமையில் வந்துட்டு இருக்கிறீங்க.
அந்த நிலைமையும் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். அப்போ தொழில் சார்பாகவோ வியாபாரம் சார்பாகவோ வேலை சார்பாகவோ எந்த தடைகள் வந்தாலும் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அப்போ வந்து தொழில எனக்கு நஷ்டமாயிருச்சு, எனக்கு தொழில வேலை ஆட்கள் சரியாக அமையல, இதெல்லாம் பிரச்சனை வந்துட்டு இருக்குது, குழப்பம் வந்துட்டு இருக்குன்னா அந்த குழப்பங்களும் இந்த பீரியட்ல சரியாகும். எனக்கு வியாபாரம் எனக்கு வந்து எதிர்பார்த்த அளவு நல்ல நல்லபடியாக நடக்கல, எனக்கு எதிர்பார்த்த வியாபாரம் கிடைக்கல, எனக்கு கவர்மெண்ட்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கல, இப்படி நீங்க வந்து பார்க்க போனா தவிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும். அது போக கன்னி ராசியில பிறந்தவங்க அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வேலையில உயர் பதவியில நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுல ஒரு முப்பது பர்சன்ட் பேர் தான் சொந்த தொழில் செய்றீங்க. எழுபது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது வேலை, உயர்ந்த வேலை, வெளிநாடு. வெளிநாட்டுல வந்து பார்க்க போனா நாம இந்தியராக இருந்து நம்ம தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாட்டுல போய் நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த ரேங்கில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்தும் நம்மளுக்கு சில சவால்களையும் சில எதிர்ப்புகளையும் சில போட்டிகளையும் நம்ம சந்திக்கிறோம். அப்படி சந்திச்சாலும் அதுல வெற்றி தான் அடைவீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக தோத்து போவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்ப படிக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது இப்ப நாற்பது வயசு இருந்தாலும் ஐம்பது வயசு இருந்தாலும் முப்பது வயசு இருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க படிக்கணும்னு நினைச்சால் தாராளமாக படிக்கலாம். படிச்சு உங்களுடைய கோர்ஸ் நீங்க வந்து பார்க்க போன எதை நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கலாம். அது போக இதில் உள்ள மாணவ மாணவிகள், கன்னிராசியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஆப்பட்டது ஏற்கனவே நல்லா படிச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த படிச்ச படிப்புக்கு உண்டான அந்த வாய்ப்பு கிடைக்குமா? அந்த காலேஜ்ல நமக்கு அந்த கோர்ஸ் கிடைக்குமா? நம்ம எதிர்பார்த்ததை நம்ம சாதிப்போமா அப்படின்னா கண்டிப்பாக சாதிப்பீங்க. அதே சமயத்துல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ்க்கோசரம் போனாலும் சரி, வேலை விஷயத்துக்கோசரம் போனாலும் சரி, படிக்கிறதுக்கோசரம் போனாலும் சரி, கண்டிப்பாக தடை இல்லாமல் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிருச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில படிப்பை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது பார்க்க போனா இந்த பீரியட்ல கன்னி ராசியில பிறந்தவங்களாப்பட்டது, அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்கும். அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் தடையாச்சு, குழந்தை பாக்கியம் தடையாச்சு அப்படின்னா இதற்கு முன்னாண்டு இருக்கலாம். இந்த பீரியட்ல அந்த தடைகள் நிவர்த்தியாகி நல்லது நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இது போக உங்களுக்கு வந்து எதிரிகளால் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், அதாவது இவன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறானே, நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறானே, அவனுக்கு என்ன அப்படின்னு அடுத்து உங்களுடைய திருஷ்டி தான் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும் இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு வேற எந்த விதத்திலையும் தடை இருக்காது. அப்படி தடையே இருந்தாலும் இந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அந்த குரு பகவானும் சனியுடைய சனி பகவானும் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரமானதுனால கண்டிப்பாக எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதை உடை தெரிந்து கொண்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்கள் நினைத்த, நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை சாதிப்பீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் ரீதியாக அரசாங்க உங்களை கௌரவப்படுத்துவாங்க, உயர் பதவிகள் கிடைக்கும், பிரைவேட்லயும் நல்ல வேலைகள் கிடைக்கும், எந்த குறையும் இருக்காது. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உறவினர்கள் அவங்க உங்களோட சலிப்பு சங்கடம் அப்படிங்கிற பிரச்சனை வந்திருக்கும். அது போக உங்களோட பழகக்கூடிய பழக்க வழக்கத்துல அந்த நட்பு ரீதியாக பிரச்சனை வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே சமயத்துல நீங்க ஒருத்தருக்கு பணம் கொடுத்து அதை வாங்க முடியாம இருந்தாலும், உங்களுடைய பணம் வெளியில் நின்னாலும், உங்க கவர்மெண்ட் ரீதியாக இல்ல வேலை செஞ்ச அந்த வேலையின் மூலியமாக உங்களுக்கு பணம் வர வேண்டியது நிலுவையில இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வந்து சேரும். அப்ப வந்து அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப உங்களுடைய உழைப்பு, நீங்க என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்புக்கு உண்டான ஒரு பதவி கிடைக்கும், ஒரு ஊதியம் கிடைக்கும், நீங்க முன்னேற்ற பாதையில போவீங்க. கண்டிப்பாக அதுக்கு எந்த தடையுமே இல்லை. அப்ப கன்னிராசிக்காரங்களாப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷம் கழிச்சு நல்லது நடந்துட்டு இருக்குது. இப்ப குரு பயிற்சியும் நல்லா இருக்குது. அது போக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி, அந்த சனி பகவான் வந்து குருடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அந்த வக்கர பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே சமயத்துல அந்த சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடமான விருச்சகத்தை பாக்குறாங்க. அந்த விருச்சகமும் அந்த விருச்சகத்தை பாக்குறதுனால உங்களுடைய முயற்சிகள், நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் அந்த முயற்சிகள் திருவினையாகும். அப்ப நீங்க வந்து இப்போ ஒரு ப்ரமோஷனுக்கோ இல்லை வெளிநாடு போகணுமோ இல்லை வேலையில இன்னும் நல்ல அந்தஸ்துக்கு வரணுமோ, எனக்கு இந்த வேலை கிடைக்கணுமோ, எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதில் நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க, எந்த குறையுமே இல்லை. அப்போ வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு நான் தொண்ணூறு பர்சன்ட் நல்லதான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பத்து பர்சன்ட் என்னன்னா, நீங்க வந்து இப்போ அடுத்தவங்களை நம்பி எந்த காரியமும் செய்ய வேண்டாம். அடுத்தவங்களை நம்பி பணம் கொடுத்து வைக்க வேண்டாம். அடுத்தவங்ககிட்ட பணம் கொடுத்து இந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்ல வேண்டாம். உங்களுக்கு நீங்க தான் குருமார்கள். இப்போ இப்போ உங்களுடைய பிரச்சனையை நீங்களாக தான் தீர்த்துக்கணும். அடுத்தவங்களை வச்சு இப்ப தீர்த்துக்க வேண்டாம்.
அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இப்பொழுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனி பகவானை வணங்குங்க, குரு பகவானை வணங்குவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மலை போல் பிரச்சனை இருந்தாலும் பனி போல் நீங்கும். கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க, கன்னி ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே திருப்தியா இருப்பீங்க. கன்னி ராசியில பிறந்த பெண்களுக்கு இப்ப ஆடை ஆபரணங்கள் ஆபரணங்கள் கண்டிப்பாக சேரும். இதுல வந்து நீங்க சந்தோஷப்படுவீங்க, மன மகிழ்ச்சி அடைவீங்க. கன்னிராசியில பிறந்த பெண்களாகப்பட்டது அவங்க ஒரு பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அதுலயும் நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்கள் நல்ல வழி பிறந்துருச்சு, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை புத்திகள் தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அப்ப அந்த தசா புத்திகள் நல்லா இருக்குதான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதை பார்த்துக்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால். நன்றி, வணக்கம்.